ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். இறைவேண்டல் செய்வோம். தாயும் தந்தையுமாகிய நல்ல கடவுளே, நல்ல இந்த நேரத்திற்காக நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தியானத்தின் துவக்கம் முதல் நிறைவு வரை உம்முடைய பிரசன்னம் எங்கள் அனைவரோடு கூட இருக்க வேண்டுமா எம்மிடம் மன்றாடுகிறோம். இவை அனைத்தையும் எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமேன். மீண்டுமாக கூட உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய தியான பகுதியாக திருப்பாடல்கள் 9, சங்கீதம் 9 குறித்து இன்றைக்கு நாம் சிந்திப்போம். இந்த 9வது சங்கீதம் நீதி அளிக்கும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவதாக அமைந்திருக்கிறது. நீதி அளிக்கும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவது. இதிலே 20 திருமொழிகள் அமைந்திருக்கிறது. 20 வசனங்கள் இதிலே அமைந்திருக்கிறது. இதனை நாம் பிரித்து சொல்வோம் என்றால் 1, 2 வசனங்கள் ஆண்டவரின் செயல்களுக்கு நன்றி கூறும் வகையிலே அமைந்திருக்கிறது. 3, 4 வசனங்கள் எம் தனி வாழ்வில் ஆசி வழங்கினீர், அதற்காக நன்றி சொல்லுகின்ற திருமொழிகளாக அமைந்திருக்கிறது. 5-10 வரை இருக்கின்ற திருமொழிகள் எம் பொது வாழ்வில் வெற்றியும் நீதியும் அளித்தீர் என்று சொல்லி அதற்காக நன்றி கூறுவதாக அமைந்திருக்கிறது. 11, 12வது திருமொழிகள் மறுபடியும் ஆண்டவரின் இரக்க செயல்களுக்கு நன்றி என்று சொல்லுகின்றதாக அமைந்திருக்கிறது. 13, 14 திருமொழிகள் இப்பொழுது எனக்கு உதவி செய்யும், அதற்காக நான் உமக்கு நன்றி கூறுவேன் என்பது அமைந்திருப்பதாக இருக்கின்றது. 15-18 வரை உள்ள திருமொழிகள் கடந்த கால நீதி இரக்க செயல்களை நினைவு கூறுகின்ற வகையிலே இருக்கின்றது. நிறைவாக 19, 20 ஆகிய திருமொழிகள் தொடர்ந்து நீர் எங்களுக்கு உதவுவீராக என்பதனை மையமாக கொண்டு இருக்கிறது. எனவே இந்த சங்கீதம் 9இல் 20 திருமொழிகள் இருக்கிறது. 20 திருமொழிகளும் இவ்வாறு பிரித்து பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த சங்கீதமானது தாவீது கோலியாத் மீது வெற்றி கொண்டு கடவுள் தமக்கு கொடுத்த வெற்றியை கொண்டாடுகின்றதாகவும், இதேபோல் எப்பொழுதும் ஆண்டவர் எனக்கு வெற்றி கொடுக்க வேண்டும், பகைவரிடத்திலிருந்து எனக்கு வெற்றினை அளிக்க வேண்டும் என்பதனை சொல்லுகின்றதாக அமைந்திருக்கிறது என்று சில மொழிபெயர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 70 மார்க் கிரேக்க மொழிபெயர்ப்பிலும் எனோசோமிலும் லத்தீன் மொழிபெயர்ப்பிலும் இத்திருப்பா 9, 10 ஆகிய 2 திருப்பாக்களும் இணைந்தே இருக்கிறது. ஆனால் எபிரேய மூலத்தின் படி இவை 9, 10 திருமொழி அதிகாரங்களாக பிரிந்திருப்பதனால் இதனை நாம் 9வது திருப்பாடல் 10வது திருப்பாடலை தனியாக நாம் பார்க்க முடிகிறது.
இந்த திருப்பாக்களில் இருக்கின்ற பொருள் விளக்கங்களை நாம் பார்க்க வேண்டும் என்றால் முதலாவது திருமொழியை நான் வாசிக்கின்றேன். திருப்பாடல்கள் 9 முதலாவது திருமொழி. ஆண்டவரே, என் முழு இருதயத்தாலும் உம்மை புகழ்வேன், வியத்தகு உம் செயல்களையெல்லாம் எடுத்துரைப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் எப்பொழுதுமே ஆண்டவரை முன்னிலைப்படுத்தி ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேடுகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த உம் வியத்தகு செயல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வியத்தகு செயல்கள் குறித்து இங்கு நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக நிப்லவோத் என்ற எபிரேய சொல்லுக்கு இறைவரின் படைப்பு, அவருடைய மீட்பு செயல்களை குறிப்பதாக இருக்கிறது. குறிப்பாக இது பழைய ஏற்பாட்டில் 47 முறையும் திருப்பாடல்கள் மட்டும் 27 முறையும் வருகின்றதாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக இஸ்ரவேல் மக்களுடைய வரலாற்றில் அவர்களுக்கு கடவுள் செய்த வியத்தகு செயல்களை சுட்டுகின்றதாக இது அமைந்திருக்கிறது. இரண்டாவது திருமொழியிலே உன்னதரே என்று வருகின்ற அந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது எல்யோன் என்ற எபிரேய பெயர் இஸ்ரவேலுக்கு முற்காலத்தில் இருந்த பல கடவுள்களுக்கெல்லாம் இந்த வார்த்தையை குறித்தார்கள். எல்யோன் என்றால் இஸ்ரவேல் மக்கள் அதற்கு முன்பாக இருந்த பல கடவுள்களுக்கு கொடுத்திருந்த அந்த பெயரை பார்த்து, அதே போலவே இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் என்று பார்க்கும்பொழுது கடவுள்களுக்கெல்லாம் கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லுகின்றார்கள். எனவே அப்படி என்றால் இது நம்முடைய கடவுளுக்கு பொருந்தும் என்று இவர்கள் இஸ்ரவேல் கடவுளுக்கும் அதை பயன்படுத்தினார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவது திருமொழியிலே வருகின்ற என் எதிரிகள் என்று பார்க்கும் பொழுது நாம் ஒருவேளை பகைஞரையும் இந்த இடத்திலே சொல்லலாம். அதே போல ஒரு துன்புறுகின்ற நிலையையும் இங்கு சொல்லலாம் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நாம் பார்த்த சங்கீதம் 3, 7 ஆகிய திருமொழிகளில் கூட திருப்பாடல்களில் கூட இந்த எதிரிகள் என்று எங்கெல்லாம் வருகிறதோ அது வெறும் பகைஞரை மட்டும் குறிப்பதல்லாது மனவேதனையும் உடல் ரீதியாக ஏற்படுகிற நோயை கூட ஒரு எதிரியாக இங்கு சொல்லப்படுகிறது என்று நாம் பார்க்க முடிகிறது. அதனைத் தொடர்ந்து நான்காவது திருமொழியிலே நீதியுள்ள நடுவர் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தைக்கான பொருளை நாம் குறிப்பிடும் பொழுது திருப்பாடல் 7, இந்த 9வது திருப்பாடல் இவைகளெல்லாம் இந்த நீதியுள்ள நடுவர் என்ற வார்த்தை வருகிறது. இது குறிப்பாக விவிலிய கடவுளின் குணங்களில் ஒன்றாக நேர்மை உள்ள கடவுள் என்பதை குறிப்பதாக இருக்கிறது. குறிப்பாக இது கடவுளை குறிப்பதாகவும் கடவுளால் திருநிலைப்படுத்தப்பட்ட அரசர்களை குறிப்பதாகவும் இருக்கின்றது. அரியணையில் வீற்றிருக்கிறீர் என்று ஒரு வார்த்தை வருகிறது அதே நாலாவது திருமொழியிலே. அந்த அரியணையில் வீற்றிருப்பவர் என்பது இஸ்ரவேல் மக்களுடைய கூற்றுப்படி ஆண்டவர் விண்ணுலகில் அரியணையில் அமர்ந்திருக்கிறார் என்பதும், அதே போல அவர் எருசலேமில் உள்ள உடன்படிக்கை பெட்டியிலும் இருப்பதாக அவர்கள் எண்ணினார்கள். இந்த பாடலில் அரியணை, நீதி இவை இரண்டும் இணைந்தே வருகிறது. அப்படி என்று பார்க்கும்பொழுது இங்கு அரியணை என்பது நீதியின் இருப்பிடமாகவும் கூறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு கடவுளை சொல்லும்பொழுது அவருடைய தன்மை, அவர் இருக்கின்ற இடம், அவர் செயலாற்றுகின்ற விதம் அனைத்தையும் சொல்லுகின்றதை நாம் பார்க்க முடிகிறது. 9வது திருப்பாடல் 5வது திருமொழியை வாசிக்கின்றேன். வேற்றினத்தாரை கண்டித்தீர், பொல்லாரை அழித்தீர், அவர்களது பெயர் இனி இராதபடி அடியோடு ஒழித்து விட்டீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புறவினத்தார் யார், இந்த புற இன மக்கள் யார் என்று பார்க்கும் பொழுது அரசரை எதிர்க்கின்ற மக்கள் அல்லது கடவுளால் திருநிலைப்படுத்தப்பட்ட அரசர்களை எதிர்ப்பது கடவுளை எதிர்ப்பதற்கு சமமாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 9வது திருப்பாடல் 8வது திருமொழியிலே நீதியான தீர்ப்பு வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடவுள் நீதி வழங்குவது எப்படி வழங்குவார் என்றார், இறைவருடைய நீதி என்பது அனைத்து மக்களுக்கும் உரியதாக இருக்கிறது. குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் கடவுளுடைய நீதி வழங்கப்படுகிறது என்று நாம் பார்க்க முடிகிறது. 9வது திருப்பாடல் 9வது திருமொழியிலே இஸ்ரவேலின் ஆண்டவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்காகவுமே போராடுகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார் என்று அவர்களுக்கு அவர் ஒரு புகலிடமாக இருக்கின்றார் என்பதை சொல்லுகின்றதாக இருக்கிறது. 9வது திருப்பாடல் 11வது திருமொழியிலே சீயோனில் தங்கியிருப்பவர் என்று சொல்லப்படுகிறது. இது சீயோனில் தங்கியிருப்பவர் என்பது விண்ணுலகில் அரியணையில் இருக்கும் கடவுளை குறிப்பதாகும். அவர் சியோன் மலையில் உள்ள உடன்படிக்கை பெட்டியிலும் அவருடைய கிருபை இருக்கிறது என்றும் அவர்கள் நம்பினார்கள். அதே போலவே 12வது திருமொழியிலே இரத்தப்பழி வாங்கும் அவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் இரத்தப்பழி வாங்குகிறவரா என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வரலாம். ஆனால் இரத்தம் உயிருக்கு சமமாக இருக்கிறது, உயிரோ ஆண்டவருக்குரியதாய் இருக்கின்றது. பிறருடைய இரத்தத்தை சிந்துபவர்கள் கண்டிப்பாக கடவுளிடத்திலே அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பது இங்கு சொல்லப்படுகிறது. இதனை தொடக்க நூல் 9ஆம் அத்தியாயம் 5வது திருமொழியிலும் இணை சட்டம் 18ஆம் அத்தியாயம் 19வது திருமொழியிலும் நாம் பார்க்க முடிகிறது. மற்றவர்களுடைய உயிரை வாங்குகிறவர்கள், மற்றவர்களுடைய இரத்தத்தை சிந்துகிறவர்கள் கட்டாயம் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏனென்றால் நாம் காயின் ஆபேலுடைய நிகழ்விலே நாம் பார்க்க முடியும். ஆபேலுடைய இரத்தத்திற்காக கடவுளுடைய குரல் காயினிடத்திலே கேள்வி எழுப்புகிறது. அதுபோல இந்த உலகத்தில் கூட நாம் மற்றவர்களுடைய இரத்தத்தை வீணாக நாம் வாங்குவோம் என்றால் கடவுளிடத்திலே நாம் பதில் சொல்லவர்களாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை இந்த திருப்பா நமக்கு உணர்த்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
13வது திருமொழியிலே சாவின் வாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான மொழிபெயர்ப்பு என்றால் சாவின் வாயில் என்பது சரியான மொழிபெயர்ப்பாக அமைந்திருக்கிறது. இது கீழுலகத்தை குறிக்கின்றது. கீழுலகம் என்பது பாதாளம். இதற்கு முன்பாகவே இருந்த சங்கீதங்களிலே நான் சொல்லியிருக்கின்றேன், பாதாளத்தை குறிப்பதாக இருக்கின்றது. இது எப்படிப்பட்டது என்றால் ஒரு துன்ப துயரம் தாங்க முடியாத கொடுமுடியில் இருக்கின்ற அந்த துன்பத்தை குறிப்பதாகவும் இருக்கின்றது. அல்லது கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை அவர்களுடைய மனநிலையை குறிப்பதாகவும் இது அமைந்திருக்கிறது. இந்த சியோனின் வாயில் என்பது சாவிலிருந்து விடுதலையை கிடைப்பதாக சொல்லுவதை இந்த சியோன் வாயில் என்று சொல்லுகின்றார்கள். சாகும் தருணத்தில் இருக்கின்றவர்களுக்கு கடவுளுடைய ஆசி கிடைப்பதை சுட்டுவதாக இது இருக்கின்றது. மகள் சியோன் என்பது எருசலேம் மக்களை அல்லது இஸ்ரவேல் மக்களை குறிப்பதாக இருக்கின்றது. 15வது திருமொழியிலே பிறருக்கு வெட்டிய குழியில் தனக்கே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே குழி, வலை போன்றவை பறவைகளுக்கு விலங்குகளுக்கு பிடிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிற ஒரு பொறி வலையாக இங்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் மொர்தெகாய்க்காக நடப்பட்ட தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கிலிடப்பட்டது போல யாரை பழிவாங்க வேண்டும் என்று ஒருவர்கள் வெட்டுகிற குழியில் அவர்களே விழுந்து விடுவார்கள் என்ற வசனத்தை இது மையப்படுத்துவதாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு விரோதமாக அநியாயமாக நாம் ஒரு செயலை செய்தோம் என்றால் அந்த அநியாயமும் அந்த கஷ்டமும் நமக்கே வரும் என்பதை இங்கு சொல்லுவதாக இந்த திருமொழி அமைந்திருக்கிறது. 19வது திருமொழியிலே ஆண்டவரே எழுந்தருளும் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை உடன்படிக்கை பெட்டியின் மேல் ஆண்டவர் தோன்றுவதை குறிப்பதாகவும் இருக்கலாம். இது ஓர் ஆன்மீக அனுபவமாகவும் இருக்கலாம். சில வேளைகளே கடவுள் தங்களோடு பேசுகின்றார், கடவுள் தங்களிடத்தில் இந்த காரியத்தை செயலாற்றினார் என்று சாட்சியாக சொல்லுகின்ற ஒரு சில நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றது. நாம் இறைமக்களாக இருக்கின்ற நம்முடைய வாழ்வில் கூட ஆண்டவர் பல நேரங்களிலே செயலாற்றிய நிகழ்வுகளை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இந்த இடத்திலே அப்படிப்பட்டதாக ஆண்டவரே எழுந்தருளும் என்ற வார்த்தை அதனை குறிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருப்பாடல்கள் 7வது திருப்பாடல் 6வது திருமொழியிலும், எண்ணாகமம் 10ஆம் அத்தியாயத்திலும் 35வது திருமொழியிலும் இருப்பதாக நாம் பார்க்க முடிகிறது. அல்லது திருவழிபாட்டு நிகழ்வாகவும் இது இருக்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். நிறைவாக 20வது திருமொழியிலே திகிலடைய செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிரேக்க லத்தீன் மொழிபெயர்ப்புகளிலே ஆசிரியரை, தலைவரை, நீதி அளிப்பவரை அல்லது நேர்மையாளரை அனுப்பும் என்று கூறுகின்றதாக இது இருக்கின்றது. திகிலடைய செய்யும் என்றால் ஒரு அநியாயம் நடக்கின்ற இடத்திலே ஒரு நேர்மையாளரை, ஒரு போதகரை, ஒரு வழிகாட்டியை அங்கு அனுப்பும்பொழுது அங்கு அநியாயம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு திகில் ஏற்படும், அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படும் என்பதை சுட்டுகின்றதாக இந்த திகிலடை செய்யும் என்ற வார்த்தை 20வது திருமொழியிலே வருகின்றது.
இதில் நான் இந்த முழு திருப்பாடல் 9ஆம் திருப்பாடல் 20 திருமொழிகளிலும் நாம் பார்க்கும் பொழுது கடவுள் நம்முடைய வாழ்வில் எவ்வாறு செயலாற்றுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகின்ற வகையிலே இருக்கின்றது. குறளிலே ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற வார்த்தைக்கேற்ப நாம் நன்மை செய்யும் பொழுது நமக்கு எப்பொழுதுமே நன்மை நடக்கும். நாம் தீமை செய்யும் பொழுது அதுக்கேற்ற பலன்களை தான் நாம் அடைய முடியும் என்பதை இந்த திருப்பாடலும் சொல்லுகின்றது. பல அனுபவத்தின் மூலமாக நாமும் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் நம்மிடத்திலும் இந்த உலகத்தில் செய்திருக்கின்ற பல செயல்களை எண்ணி பார்க்கும் பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்ற இறை மக்களாக நாம் வாழ வேண்டும். அதற்கு எதிராக நாம் வாழும் பொழுது கடவுள் நமக்கு உணர்த்துகின்றவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட செயல்களிலிருந்து நம்மை விலக்கி உண்மையான இறைவருடைய இறை மக்களாக வாழ்வோம். ஆண்டவர் தாமே திருமொழிகளை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.